நடிகையை காரில் கடத்திச் சென்று பாலியல் வன்புணர்வு செய்த வழக்கினில் இன்னும் சற்று நேரத்தில் தீர்ப்பு வழங்கப்பட உள்ளது. இந்த தீர்ப்பினை கேரள மாநிலம் எர்ணாகுளம் நீதிமன்றம் வழங்க உள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், இரண்டாயிரத்தி பதினேழு நடைபெற்ற வழக்கு தொடர்பான தீர்ப்பு இன்னும் சற்று நேரத்தில் வெளியாக உள்ளது. இந்த தீர்ப்பானது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே பார்க்கப்படுகிறது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார் வணக்கம். ஒட்டுமொத்த தேசத்தையும் அதிர வைத்த அந்த கேரள நடிகை பலாத்கார வழக்கில் நீதிமன்றம் இன்று தீர்ப்பு வழங்கப்பட உள்ளது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடந்த இந்த கொடூர குற்றம் குறித்து எர்ணாகுளம் முதன்மை குற்றவியல் நீதிமன்றம் விசாரித்து வந்தது. விசாரணை அனைத்தும் முடிந்த நிலையில் இன்று தீர்ப்பு பட தீர்ப்பு வழங்கப்பட இருக்கிறது. இந்த இந்த கேஸோட பின்னணியை நாம் பார்க்க வேண்டும் என்றால், அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய கேரளாவில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அந்த அதிர வைக்கக்கூடிய ஒரு சம்பவம் என்பது நடைபெற்றது. அப்போது ஓடும் காரில் பிரபல நடிகை ஒருவர் கடத்தப்பட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி பதினேழாம் தேதி கொச்சியிலிருந்து இந்த சம்பவம் அரங்கேறியது. திருச்சூரிலிருந்து கொச்சிக்கு செல்லும் போது அந்த நடிகையை ஆறு நபர்கள் கடத்தியுள்ளனர். பல்சர் சுனில் என்ற நபர் நடிகையை பலாத்காரம் செய்ததாக கூறப்படுகிறது. மேலும் இதை வீடியோவாக எடுத்து பிளாக்மெயில் செய்யவும் பல்சர் சுனில் திட்டமிட்டதாகவும் கூறப்படுகிறது. காரில் கடத்தப்பட்ட அந்த நடிகை இரண்டு மணி நேரத்திற்கு பிறகு ஒரு இயக்குனரின் வீட்டின் அருகே விடப்பட்டார். அன்றைய தினமே அந்த நடிகை போலீஸ் நிலைய காவல் நிலையத்திற்கு சென்று புகார் அளித்தார். அதன்படி வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை ஆரம்பித்தது. வழக்கில் திடீர் திருப்பமாக பல்சர் சுனில் தானாகவே முன்வந்து சரணமடைந்து முக்கிய குற்றவாளியானார். செல்போன் பதிவுகள் அடிப்படையில் நடந்த விசாரணையில் மற்ற குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டனர். தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையில் இந்த சம்பவத்தில் பிரபல மலையாள நடிகர் திலீப்பிற்கும் தொடர்பு இருப்பது தெரிய வந்தது. இது தொடர்பாக இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜூலை பத்தாம் தேதி திலீப்பும் கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கில் அவர் எட்டாவது குற்றவாளியாக சேர்க்கப்பட்டார். குற்றசதி, கடத்தல், கூட்டு பாலியல் வன்கொடுமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் அவர் மீது பதியப்பட்டது. ஐடி சட்டத்தின் கீழும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. போலீசார் விசாரணையில் திலீப் தான் இந்த வன்கொடுமையை திட்டமிட்டு நடத்தியதாக கூறப்பட்டது. அவருக்கும் அந்த நடிகைக்கும் முன்கூட்டியே பகை இருந்துள்ளது. இதன் காரணமாகவே திலீப் இதை திட்டமிட்டதாக கூறப்படுகிறது. இந்த வழக்கு தொடர்பாக எண்பத்தைந்து நாட்கள் சிறையில் இருந்தார் திலீப். பின்பு ஜாமீனில் வெளியே வந்தார். இன்னும் சற்று நேரத்தில் இந்த வழக்கு தொடர்பாக தீர்ப்பு வெளியாக உள்ள நிலையில் அவர் நீதிமன்றத்தில் ஆஜராகியிருக்கிறார். மேலும் இந்த குற்ற வழக்கு எர்ணாகுளம் முதன்மை குற்றவியல் நீதிமன்றம் விசாரித்து வந்தது. வழக்கின் விசாரணை இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தொடங்கிய நிலையில் அதன் பிறகு கொரோனா காரணமாக இரு ஆண்டுகள் வழக்கு விசாரணை முடங்கியது. அதன் பிறகு கூட பல்வேறு காரணங்களால் வழக்கு விசாரணை தாமதமாகி கொண்டே வந்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இதுவரை ஆயிரத்தி அறுநூறு ஆவணங்கள், இருநூற்றி எண்பது சாட்சியங்களிடம் விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. இந்த சூழலில்தான் வழக்கில் எர்ணாகுளம் முதன்மை குற்றவியல் நீதிமன்றம் இன்று தீர்ப்பு வழங்க இருக்கிறது. நாடே எதிர்பார்க்கக்கூடிய இந்த தீர்ப்பு என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. தீர்ப்பு வெளியாக உள்ள நிலையில் இன்றைய தினத்தில் அஹ், முதன்மை நீதிமன்றத்தில் நடிகர் திலீப் அவர்கள் நேரில் ஆஜராகி இருக்கிறார். ராம்குமார்.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.